உங்களோட மொபைலை ஒரு குரூப் ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி யாரும் ட்ராக்கும் பண்ணக்கூடாது, ஒட்டும் கேட்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்ற இந்த செட்டிங்ஸ் உங்க ஃபோனில் ஆஃப் பண்ணியிருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிருங்க. அப்படி ஆஃப் பண்ணலை அப்படின்னா நான் சொல்றபடி நீங்க ஆஃப் பண்ணிருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட அக்கௌண்ட்டை நீங்க இன்னும் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க. ஃபாலோ பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிருங்க. வாங்க அந்த செட்டிங்ஸ் என்னன்னு உங்களுக்கு சொல்லி தரேன், தெளிவாக கேளுங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஃபோனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுளை ஓப்பன் பண்ணிருங்க. கூகுளை கிளிக் பண்ணிருங்க. கூகுளை கிளிக் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட போட்டோ இல்லைன்னா உங்க ஜிமெயில் ஐடியோட முதல் லெட்டர் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கூகுள் அக்கௌண்ட்னு வரும். அந்த கூகுள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருங்க. ஓப்பன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா டேட்டா அண்ட் ப்ரைவேசின்னு வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணிட்டு இப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே வெப் அண்ட் ஆப் ஆக்டிவிட்டின்னு வரும். அதை கிளிக் பண்ணிருங்க. அது ஆன்ல இருந்துச்சு அப்படின்னா ஆஃப் பண்ணிருங்க. இப்போ வந்து என் ஃபோனில் ஆன்ல தான் இருக்கு. ஸோ அதை ஆஃப் பண்ண போகிறோம். இப்படி கிளிக் பண்ணிட்டு கீழே தள்ளுனீங்க அப்படின்னா இங்கே வந்து டியூன் ஆஃப்னு வரும். இதை கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணிட்டு இதை ஆஃப் கொடுத்துருங்க. ஆஃப் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே காடிட்டு காமிக்கும். இந்த காடிட்டை கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் திரும்ப பேக்கில் வந்துருங்க. இருந்தீங்கன்னா பேக் வந்துடும். பேக்கில் வந்தது இங்கே அதே மாதிரி தான் இந்த ப்ரைவேசி எல்லாமே வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா அண்ட் ப்ரைவேசின்னு வருதுல்ல, அதுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா கீழே வந்து my art centre அப்படின்னு இருக்கும். அதை போயிட்டு இங்கே ஆன்ல இருக்கு, அதை வந்து ஆஃப் பண்ண போகிறோம். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்னு இருக்கும். அதை ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணா கீழே வந்துடும். ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஆஃப் பண்ணுறது மூலியமா உங்களோட மொபைலை யாரும் வந்து ஒட்டும் கேட்க மாட்டாங்க, ட்ராக்கும் பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி